ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரிக்ஸ் நாடுகளின் தலைவர்களுடன் தாம் நடத்திய இருதரப்பு பேச்சுக்கள் அந்நாடுகள் உடனான இந்தியாவின் நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நார்வேயில் எண்ணெய் துரப்பண பணிக்கான வாய்ப்புகளை இந்தியா ஆராய்ந்து வருவதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். வடகிழக்கு மாநிலங்களில் நீர்வழிப் போக்குவரத்தை மேம்படுத்த அரசு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாக மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். இந்தியா உள்ளிட்ட நாடுகளின் மீதான இறக்குமதி வரிக்கான கால அவகாசத்தை நீட்டித்து அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரார்த்தனா தோம்ப்ரே, நெதர்லாந்தின் அரியனே ஹார்டோனா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரிக்ஸ் நாடுகளின் தலைவர்களுடன் தாம் நடத்திய இருதரப்பு பேச்சுகள் அந்நாடுகளுடனான இந்தியாவின் நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிரிக்ஸ் உச்சி மாநாடு மற்றும் ரியோடி ஜெனிரோவில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டது குறித்து தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ள பிரதமர், பிரிக்ஸ் அமைப்பை மேலும் வலுவான அமைப்பாக முன்னெடுத்துச் செல்லும் பணியில் இந்தியாவும் பிரேசிலும் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ரியோடி ஜெனிரோவில் நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு பிரேசிலியா சென்றடைந்த பிரதமர் திரு நரேந்திர மோடியை விமான நிலையத்தில் அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ஜோஸ் மியூஷியோ மாண்டிரோ அன்புடன் வரவேற்றார். பிரேசில் நாட்டின் பாரம்பரிய சம்பா நடன நிகழ்ச்சியுடன் பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்திய சமூகத்தினரும் பெரும் திரளாக திரண்டு பிரதமருக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இன்று பிரேசில் அதிபர் திரு லூயிஸ் இனாசியோ லூலா டா சில்வாவுடன் இருதரப்பு உறவுகள் குறித்தும் உத்திசார் ஒத்துழைப்பு குறித்தும் பிரதமர் விரிவான பேச்சுக்கள் நடத்தவுள்ளதாக வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார். வர்த்தகம், பாதுகாப்பு, எரிசக்தி, விண்வெளி, தொழில்நுட்பம், வேளாண்மை, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளை சார்ந்ததாக இந்த பேச்சுக்கள் அமைந்திருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். பின்னர் இரு தலைவர்களும் பிரதிநிதிகள் மட்டத்திலான பேச்சுக்களில் கலந்து கொள்கின்றனர். இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் பரஸ்பரம் நலன் பயக்கும் நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளதாக பிரேசில் நாட்டுக்கான இந்திய தூதர் திரு தினேஷ் பாட்டியா தெரிவித்துள்ளார். பயங்கரவாத எதிர்ப்பு, பரஸ்பரம் ரகசிய தகவல்களை பரிமாறிக் கொள்ளுதல், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் ஒத்துழைப்பு, வேளாண் ஆராய்ச்சி ஆகியவற்றை உள்ளடக்கியதாக இந்த ஒப்பந்தங்கள் அமைந்திருக்கும் என்று அவர் கூறியுள்ளார். இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்ட பொருளாதார சீர்திருத்தங்கள் காரணமாக உள்நாட்டு சந்தையில் வலுவான தேவை ஏற்பட்டுள்ளது என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். ரியோடி ஜெனிரோவில் நேற்று நடைபெற்ற பிரிக்ஸ் நாடுகளின் நிதி அமைச்சர்கள் மற்றும் மத்திய வங்கிகளின் ஆளுநர்கள் கூட்டத்தில் பேசிய அவர், வலுவான நிதித்துறைக்கு இலக்குகள் நிர்ணயித்து இந்தியா செயல்பட்டு வருவதாக கூறினார். நாட்டில் கட்டமைப்புத் துறையில் அதிக கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் உற்பத்தியையும் போட்டித்தன்மையையும் வலுப்படுத்துவதை இலக்காக கொண்டு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். உலகில் வளர்ந்து வரும் நாடுகளின் உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். அனைவரையும் உள்ளடக்கிய பன்முகத்தன்மையை முன்னெடுத்துச் செல்வதற்கான ஒரு முக்கியமான சர்வதேச அமைப்பாக பிரிக்ஸ் திகழ்வதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். நார்வேயில் எண்ணெய் துரப்பண பணிக்கான வாய்ப்புகளை இந்தியா ஆராய்ந்து வருவதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு துரப்பண பணிகள் தொடர்பாக நார்வே அதிகாரிகளுடன் விரிவான பேச்சுக்கள் நடத்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். ஆழ்கடல் எண்ணெய் கண்டுபிடிப்புகள் தொடர்பாக அந்நாட்டின் எரிசக்தி நிபுணர்களுடன் தாம் விவாதித்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நார்வேயில் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு எண்ணெய் துரப்பண பணியில் ஈடுபட இந்தியா திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது உலகில் இந்தியா மேற்கொள்ளவுள்ள மிகப்பெரிய எண்ணெய் துரப்பண பணியாக இருக்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். வடகிழக்கு மாநிலங்களில் நீர்வழி போக்குவரத்தை மேம்படுத்த மத்திய அரசு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாக மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீர்வழி போக்குவரத்தில் உள்ள வாய்ப்புகளை மிகப்பெரிய அளவில் பயன்படுத்திக் கொள்ள மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். பெரிய நதிகளில் நவீன கப்பல் முனையங்கள், பயணிகளுக்கான வசதிகள், நகர்ப்புறங்களில் நீர்வழி மெட்ரோ சேவை உள்ளிட்டவற்றை ஏற்படுத்த உள்ளதாக அவர் தெரிவித்தார். வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள ஐம்பதாயிரம் இளைஞர்களுக்கு கடல்சார் துறையில் பல்வேறு வேலைவாய்ப்புகள் பெறும் வகையில் அடுத்த பத்து ஆண்டுகளில் திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதற்கான முயற்சியில் குவஹாத்தியில் உள்ள கடல்சார் திறன் மேம்பாட்டு மையமும் திப்ருகரில் உள்ள மேன்மைமிகு புதிய மையமும் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த இரண்டு மையங்களும் சேர்ந்து ஆண்டுக்கு ஐநூறு வேலைவாய்ப்பினை ஏற்படுத்தும் என்றும் திரு சோனோவால் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
சட்டம் ஒழுங்கு முதல் சாமானிய மக்களுக்கான சமூக நீதி வரை அனைத்தும் திமுக ஆட்சியில் மக்களுக்கு எட்டாக்கனியாக உள்ளது என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து தொடங்கியுள்ள யாத்திரையை நேற்று வாழ்த்தி பேசிய அவர், விடியல் தருவதாக ஆசை வார்த்தைகளையும் சாத்தியமற்ற வாக்குறுதிகளையும் தெரிவித்து ஆட்சிக்கு வந்த திமுக மக்களுக்கு எந்தவொரு நன்மையையும் செய்யவில்லை என்று தெரிவித்தார். போலியான வாக்குறுதிகளை அளித்த திமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுத தமிழக மக்கள் தயாராகிவிட்டதாகவும் டாக்டர் எல் முருகன் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக பிஜேபி தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், பிஜேபி மேலிட பொறுப்பாளர்கள் திரு அரவிந்த் மேனன், திரு சுதாகர் ரெட்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வேலையில்லாத நிலையை மாற்றிட வேலைவாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது படித்து முடித்து வேலையில்லாத இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பினை ஏற்படுத்தி தருவதாக திருச்சி மண்டல வருங்கால வைப்பு நிதி நிறுவன ஆணையர் திருமதி கே வனஜா தெரிவித்தார்.
நம்முடைய பாரத பிரதமரின் வேலைவாய்ப்பு ஊக்குவிப்பு திட்டத்தை பற்றின விவரங்களை தெரிவிக்கிறதுக்கு இன்று நான் உங்களிடம் வந்திருக்கிறேன். முதன் முறையாக ஃபஸ்ட்டு எம்ப்ளாய்மெண்ட் வருகின்ற தொழிலாளர்களுக்கு பதினைந்தாயிரம் வரை ஊக்கத்தொகை இரண்டு தவணைகளாக திட்டத்தின் மூலமாக கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது, ப்ரொடக்ஷன் யூனிட்டில் உள்ள உரிமையாளர்கள் அவர்களுக்கு புதியதாக நீங்கள் வந்து தொழிலாளர்கள் வேலைக்கு அமர்த்தும் போது உங்களுக்கு ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் ரூபாய் மூவாயிரம் ஊக்கத்தொகையாக கொடுக்கப்படுகிறது. இந்த தொகை வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு கண்டினியூவாக வரும். இது எப்போருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோன்னு சொன்னால் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தொன்று ஏழு இருபத்தேழு வரை இந்த திட்டம் அமலில் உள்ளது. ப்ரொடக்ஷன் யூனிட் வச்சுருக்கவங்களுக்கு மூணாவது நாலாவது வருடமும் கண்டினியூவாக தொடரும். இத்திட்டத்தில் இணைந்து தொழிலாளர்கள், உரிமையாளர்கள் பயனை அனுபவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ரயில் பயணிகளின் தேவைகளை கருத்தில் கொண்டு முக்கியமான சில ரயில்களில் இரண்டாம் வகுப்பு பொது பெட்டிகள் கூடுதலாக இணைக்கப்பட்டுள்ளன. மும்பையிலிருந்து சென்னை எழும்பூருக்கு இயக்கப்படும் அதிவிரைவு ரயில், சென்னை எழும்பூரிலிருந்து சேலத்திற்கு இயக்கப்படும் அதிவிரைவு ரயில், தாதரிலிருந்து புதுச்சேரிக்கு இயக்கப்படும் விரைவு ரயில், திருநெல்வேலியிலிருந்து தாதருக்கு இயக்கப்படும் விரைவு ரயில்களில் இரண்டாம் வகுப்பு பொதுப்பெட்டிகள் கூடுதலாக இணைக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. இந்தியா உள்ளிட்ட நாடுகளின் மீதான இறக்குமதி வரிக்கான கால அவகாசத்தை நீட்டித்து அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க அதிபராக திரு ட்ரம்ப் பொறுப்பேற்றவுடன் அந்நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் வகையில் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். இந்தியா, சீனா உட்பட பல்வேறு நாடுகளிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதியாகும் பொருட்கள் மீதான வரியை இருபத்தேழு சதவீதமாக அவர் அதிகரித்தார். இந்நிலையில் இந்த வரி உயர்வை தொன்னூறு நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அவர் அறிவித்துள்ளார். அந்த காலக்கெடு நாளையுடன் முடிவடைய உள்ள நிலையில் கால அவகாசத்தை அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி வரை நீட்டித்து திரு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார்.
அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரார்த்தனா தோம்ப்ரே, நெதர்லாந்தின் அரியனே ஹார்டோனா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் சுவிட்சர்லாந்தின் லியோனி குங், அமெரிக்காவின் எலிசபெத் இணையை வென்றது. விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கிரிஷ் தியாகி, தென்கொரியாவின் கானர் டோயிக் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தைப் போட்டி ஸ்பெயின் தலைநகர் மேட்ரிட் நகரில் இன்று தொடங்குகிறது. நாற்பத்தொன்பது நாடுகளைச் சேர்ந்த முன்னூற்று முப்பத்து ஆறு வீரர் மற்றும் வீராங்கனைகள் இந்த போட்டியில் கலந்து கொள்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரிக்ஸ் நாடுகளின் தலைவர்களுடன் தாம் நடத்திய இருதரப்பு பேச்சுக்கள் அந்நாடுகள் உடனான இந்தியாவின் நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நார்வேயில் எண்ணெய் துரப்பண பணிக்கான வாய்ப்புகளை இந்தியா ஆராய்ந்து வருவதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். வடகிழக்கு மாநிலங்களில் நீர்வழிப் போக்குவரத்தை மேம்படுத்த அரசு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாக மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். இந்தியா உள்ளிட்ட நாடுகளின் மீதான இறக்குமதி வரிக்கான கால அவகாசத்தை நீட்டித்து அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரார்த்தனா தோம்ப்ரே, நெதர்லாந்தின் அரியனே ஹார்டோனோ இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.